ஒரு கர்ப்பிணி பெண் தன் கணவனிடம் கேட்டாள் நீங்கள் என்ன குழந்தையை எதிர்பார்க்கிறீர்கள் ஆனா அல்லது பெண்ணா நமக்கு ஒரு பையன் பிறந்தால் நான் அவனுக்கு கணிதம் கற்பிப்பேன் நான் அவன் விரும்பும் விளையாட்டுகளை கற்பிப்பேன் பொழுதுபோக்குக்காக இசையை கற்றுக் கொடுப்பேன் அதுவே ஒரு பெண்ணாக இருந்தால் நமக்கு ஒரு பெண் பிறந்தால் நான் அவளுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை ஏனென்றால் அவள்தான் எனக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுத்தருவாள் எப்படி உடை உடுத்த வேண்டும் எப்படி பேசக்கூடாது இதையெல்லாம் மீண்டும் ஒருமுறை அவளிடம் கற்பேன் அவள் கற்பிப்பாள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அவள் என் இரண்டாவது அம்மாவாக இருப்பாள் நான் சிறப்பாக எதுவும் செய்யாவிட்டாலும் அவள் என்னை அவளுடைய ஈரோவாக நினைப்பாள் அவள் எப்பொழுதும் தன் கணவனை என்னுடன் ஒப்பிட்டு பேசுவாள் எவ்வளவு வயதானாலும் அவளை என் குழந்தை போல நடத்த வேண்டும் என்று அவள் எதிர்பார்ப்பாள் அப்படியானால் உங்கள் மகள் அதையெல்லாம் செய்வாள் ஆனால் உங்கள் மகன் செய்ய மாட்டான் என்று சொல்கிறீர்களா இல்லை அவரும் அதை செய்தாலும் செய்வார் ஆனாலும் அவர் அதையெல்லாம் செய்ய கற்றுக்கொள்ள முடியாது ஆனால் மகள்கள் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டே பிறப்பார்கள் ஒரு மகளுக்கு தந்தையாக இருப்பது என் பெருமை அவள் எப்பொழுதும் நம்முடன் இருக்க மாட்டாளே உண்மைதான் ஆனால் நாம் அவளுடன் அவள் இதயத்தில் என்றென்றும் இருப்போம் அதனால் அவள் நம்மை விட்டு எங்கு சென்று என்றாலும் அது பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது மகள்கள் தேவதைகள் நிபந்தனையற்ற அன்பு மற்றும் அக்கறையுடன் பிறந்தவர்கள் மகள்களுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட அனைத்து அதிர்ஷ்ட தந்தை